திருச்சிங்கூர் மாவட்டம் பாலங்காடு கிராமத்துல கிராம நிர்வாக அலுவலரா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் வேலை செஞ்சிட்டு இருக்கும் போது நேற்று காலையில என் வில்லேஜ்ல மண் அல்றதான் எனக்கு தகவல் வந்துச்சு நான் ஃபீல்டுக்கு போய் அள்ள கூடாது முறையான அனுமதி பெற்று மண் அழுங்க அப்படின்னு சொல்லி நான் தடுத்து நிறுத்திட்டேன் தடுத்து நிறுத்தின உடனே அங்கிருந்து அந்த மண் அழுறவங்க கொஞ்ச சீனிவாசங்கிற ஊருக்கு போன் பண்ணி இந்த மாதிரி வியூ வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லிட்டாரு என்ன வந்து மிரட்டுறாங்க நான் அப்படிதான் அல்லுவேன் நீங்க என்ன பண்ணிட முடியும் என்னால என்ன செஞ்சிட முடியும் நான் அப்படிதான் செய்வேன் நீ பாக்குறத பாத்துக்கோ என்ன வேணாலும் பண்ணேன் நீ தடுத்தீனா நான் உன்னை வண்டி விட்டு ஏத்திடுவேன்னு சொல்லி வண்டிக்காரனை வச்சு என்ன மிரட்டினாங்க நாங்க இந்த சம்பவம் சம்பந்தமா எங்க வட்டாட்சியர்கிட்ட நாங்க போய் சொன்னோம் சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்த உடனே இது எல்லாத்தையும் மனசுல வச்சிருந்தது முஞ்சு சீனிவாசங்கிற ஒரு எங்க வீட்டுக்காரருக்கு போன் பண்ணி கொண்டாட்டி வந்து என்ன வந்து மண் அல்றதுக்கு விடமாட்டேங்குது கல் அடுறதுக்கு விடமாட்டேங்குது அவளை நான் கொன்னுடுவேன் அவ ஒழுங்கா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு என்னுடைய ஆபீஸ் லெவல்ல என்ன நான் வந்து என்னை எதுவும் பண்ண முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய பர்சனல் லைஃப் செதைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவர்கிட்ட என்னை பத்தி அவதூறா கெட்ட கெட்ட வார்த்தையில என்னை பேசி என்னக்கும் அவருக்கும் பிரிவினை உண்டாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவருக்கு போன் பண்ணி மிரட்டி இருக்காரு அவரு மிரட்டன உடனே அவரு எனக்கு தகவல் தெரிவிச்சாரு உடனே நம்ம கிட்ட மிரட்டுறவன் வீட்டுக்கு போய் ஏதாவது பண்ணிட்டேன் என்ன பண்றதுன்னு பயந்து போய் வீட்டுக்கு வராரு அவரு நினைச்ச மாதிரியே அவன் வீட்டுக்கு வந்து முன்னாலதான் எல்லா பிரச்சனையும் நீ எனக்கு மண்ணல்ல விட மாட்டீங்கற அப்படின்னு என்ன என்னை மிரட்டி பிடிச்சி முடிய புடிச்சு கீழே தள்ளி நெஞ்சில உதச்சி கீழே தள்ளிட்டாரு எனக்கு அது கையில அடிபட்டுருச்சு அடிபட்டு நான் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் ஓவராகி நான் வந்து மயங்கிட்டேன் அதுக்கப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டாங்க இருந்தவங்க எங்க சத்தம் கேட்டு இந்த எங்க சொந்தக்காரங்க எல்லாருமே அவனை புடிச்சு ஸ்டேஷன்ல ஒப்படைச்சுட்டாங்க திருச்செங்கோடு வட்டம் பாலங்காடு கிராமத்துல கிராம நிர்வாக அலுவலரா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது நேற்று காலையில என் வில்லேஜ்ல மண் அன்றதான் எனக்கு தகவல் வந்துச்சு நான் ஃபீல்டுக்கு போய் அள்ள முறையான அனுமதி பெற்று மண் அள்ளுங்க அப்படின்னு சொல்லி நான் தடுத்து நிறுத்திட்டேன் தடுத்து நிறுத்தின உடனே அங்கிருந்து அந்த மண் ஆள்றவங்க கொஞ்ச நூறு சீனிவாசங்கிறவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஏஓ வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லிவிட்டாரு என்னை வந்து மிரட்டுறாங்க நான் அப்படி தான் அழுவேன் நீங்கள் என்ன பண்ணிட முடியும் என்னால் என்ன செஞ்சிட முடியும் நான் அப்படி தான் செய்வேன் நீ பார்க்குறத பாத்துக்கோ என்ன வேணாலும் பண்ணேன் நீ தடுத்தீங்கன்னா நான் உன்னை வண்டி விட்டு ஏற்றிடுவேன்னு சொல்லி வண்டிக்காரனை வச்சு என்னை மிரட்டினாங்க நாங்கள் இந்த சம்பவம் சம்மந்தமாக எங்கள் வட்டாட்சியர்கிட்ட நாங்கள் போய் சொன்னோம் சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு வந்த உடனே இது எல்லாத்தையும் மனசில் வச்சுருந்தேன் முந்தி நூறு சீனிவாசங்கர் அவர் எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி கொண்டாட்டி வந்து என்னை வந்து மண் அல்றதுக்கு மாட்டேங்குது கல் அடுறதுக்கு மாட்டேங்குது அவளை நான் கொன்னுடுவேன் அவ ஒழுங்கா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு என்னுடைய லெவல்ல என்ன என்ன நான் வந்து எதுவும் பண்ண தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய பர்சனல் லைஃப்ப செழிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவர் கிட்ட என்னை பத்தி அவதூறா கெட்ட கெட்ட வார்த்தையில என்ன பேசி என்னக்கும் அவருக்கும் பிரிவினை உண்டாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவருக்கு போன் பண்ணி மிரட்டியிருக்காரு அவரு மிரட்டின உடனே அவரு எனக்கு தகவல் தெரிவிச்சாரு உடனே நம்ம கிட்ட மேட்றவன் வீட்டுக்கு போய் ஏதாவது பண்ணிட்டேன் என்ன பண்றதுன்னு பயந்து போய் வீட்டுக்கு வராரு மாதிரியே அவன் வீட்டுக்கு வந்து முன்னாலதான் எல்லாம் விட மாட்டீங்கட அப்படின்னு என்ன முடிய மரட்டி கீழே தள்ளி நெஞ்சில உதைச்சி கீழே தள்ளிட்டாரு எனக்கு அந்த கையில அடிபட்டுருச்சு அடிபட்டு நான் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் ஓவராயி நான் வந்து மயங்கிட்டேன் அதுக்கப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டாங்க அங்க இருந்தவங்க எங்க சத்தம் கேட்டு எங்க சொந்தக்காரங்க எல்லாருமே அவங்க குடிச்சு ஸ்டேஷன்ல ஒப்படைச்சுட்டாங்க